thiruvaiyaru taluka அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் அனைத்து கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அதிகார போதையில் ஆணவ போக்கில் கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டி டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை நிறைவேற்ற துடிக்கும் CRAவை கண்டிக்கின்றோம். முறையான அறிவிப்புகளை தெளிவான கடிதங்கள் மூலம் பல முறை வழங்கி பின்னும் கூலிப்படை ஆட்களைப் போல கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். எந்த துறையினர் தட்டி கழித்தாலும் வருவாய்த்துறையே கவர்மெண்ட் என்று எங்கள் தலையில் வேலையை கட்டி ஏமாற்றியதெல்லாம் போதாதா? எந்த ஒரு வேலை என்றாலும் செய்வதில் எங்களுக்கு மறுப்பு இல்லை. நியாயமான காலத்தோடு தேவையான உபகரணங்களோடு போதுமான மனித வளத்தோடு செய்கிறோம் என்றுதானே தெரிவித்தோம். கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்காமல் தேவைகளை வழங்காமல் வேலைகளையே திணிக்காதே, நினைக்காதே, நினைக்காதே, கிராம நிர்வாக அலுவலர்களை அதிகாரத்தில் நினைக்காதே, மறுக்காதே, மறுக்காதே, மறக்காதே, மறக்காதே, கடந்த காலங்களை மறக்காதே, தூண்டாதே, தூண்டாதே, கிராம நிர்வாக அலுவலர்களை போராட்டத்திற்கு தூண்டாதே என கோஷங்களை முழக்கமிட்டு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டத் தலைவர் ராமவேல் தலைமை வகித்தார். முகமது ஹனீபா வட்ட செயலாளர் முன்னிலை வகித்தார். சிறப்பு உரை ராஜகண்ணன் சிறப்புரையாற்றினார். பொருளாளர் முருகவேல், துணைத் தலைவர் அன்பழகன், துணை செயலாளர் ஜீவிதா ஆகியோர்கள் ஆர்ப்பாட்டத்தின் ஏற்பாடுகளை நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள்.
கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்காமல் வேலைகளை திணிக்காதே. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கி நம்ம ஏன் அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம அந்த டிஜிட்டல் கிராப் சர்வே, அந்த டிஜிட்டல் கிராப் சர்வே வந்து நமக்கு எந்த ஒரு இதுவுமே செஞ்சு கொடுக்காம நம்ம எல்லா இதோட நம்ம சங்கத்துலேருந்து ரெண்டு மூணு வாட்டி பார்த்தாங்க. பார்த்துமே பிஆர்ஏ சார் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் நம்மளை அதை வந்து இடிக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம வந்து முன்னெடுத்திருக்கோம். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு, கிராம நிர்வாக அலுவலர்கள் ஒற்றுமை, தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் கூட்டமைப்பு, கிராம நிர்வாக அலுவலர் ஒற்றுமை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அதிகார போதையில் ஆணவ போக்கில் கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டி டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை நிறைவேற்ற துடிக்கும் சிஆர்ஏவை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம். முறையான அறிவிப்புகளை தெளிவான கடிதங்கள் மூலம் பல முறை வழங்கிய பின்னும் கூலிப்படை ஆட்களைப் போல கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். எந்த துறையினர் தட்டி கழித்தாலும் வருவாய்த்துறையே கவர்மெண்ட் என்று எங்கள் தலையில் வேலையை கட்டி ஏமாற்றியதெல்லாம் போதாதா? எந்த துறையினர் தட்டி கழித்தாலும் வருவாய்த்துறையே கவர்மெண்ட் என்று எங்கள் தலையில் வேலையை கட்டி ஏமாற்றியதெல்லாம் போதாதா? எந்த ஒரு வேலை என்றாலும், எந்த ஒரு வேலை என்றாலும் செய்வதில் எங்களுக்கு மறுப்பில்லை, செய்வதில் எங்களுக்கு மறுப்பில்லை. நியாயமான காலத்தோடு, தேவையான உபகரணங்களோடு, போதுமான மனித வளத்தோடு செய்கிறோம் என்றுதானே தெரிவித்தோம், செய்கிறோம் என்றுதானே தெரிவித்தோம். கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை பரிசளிக்காமல் வேலைகளை திணிக்காதே. கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை பரிசளிக்காமல் வேலைகளை வழங்காமல் வேலைகளை திணிக்காதே, நினைக்காதே, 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 நினைக்காதே. கிராம நிர்வாக அலுவலர்களை அதிகாரத்தில் வெல்ல நினைக்காதே, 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 நினைக்காதே. கிராம நிர்வாக அலுவலர்களை அதிகாரத்தில் வெல்ல நினைக்காதே, மறக்காதே, மறக்காதே.
மறக்காதே, மறக்காதே. கடந்த காலங்களை மறக்காதே. மறக்காதே, மறக்காதே. மறக்காதே, மறக்காதே. கடந்த காலங்களை மறக்காதே. தூண்டாதே, தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. கிராம நிர்வாக அலுவலர்களே, கிராம நிர்வாக அலுவலர்களே, போராட்டத்திற்கு தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. கிராம நிர்வாக அலுவலர்களே, போராட்டத்திற்கு தூண்டாதே. போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம அலுவலர்கள் ஒற்றுமை கூட்டமைப்பு.